பொருளே சர்க்குருநாதரின் அருளும் பொட்டல் ஞானி ரிஷிமகானின் பொந்திருவருளும் தெய்வீகத்தின் மூத்த முக்தி நிலையும் முழுமையான தவ வலிமையினையும் தவமிருந்து பெற்றது போல பிள்ளைகளுக்கு உயர்ந்த வரபிரம்ம நிலை வரைக்கும் ஆதியிடத்தினையும் அறிமுகப்படுத்தி உயர்ந்த ஏடான பொன்னுன்னதம் பொன்மூலமும் ஆகிய ஏடுகளும் கிடைக்கப் பெற்று என்னை ஆட்கொண்டவரின் அருள் பெற்று அருள் மூலமாக ஒளிபற்று ஒளியின் வழியாக பிரபஞ்சத்தில் வாழ்கின்ற ரிஷிமாகான்கள் இருப்பிடத்தில் மூலிகை வழங்கி அரிய வகையான மூலிகைகளினையும் உருவாக்கி அம்மூலிகைகள் வாயிலாக அம்மூலிகைகள் மூலமாக ரிஷிமாகான்களினையும் தன்வசப்படுத்தி ஈர்த்து மாபெருஞ்சிறப்புஞ்செய்து சடைமூடி பொன்மூடி திருமூடியாகிய மும்மூடியினையும் மணிமூடிச் சூட்டி கவிபாடி வாரேனைய தங்கத்தவசி தம்பிரானும் இரட்டை மகரிஷி மகானும் பொன்குருவும் ஆதிகுருவும் ஆனந்தப்பட்டு கொண்டிருக்கின்ற வேளையிலே தேவரகசியங்கள் அத்தனை கோடி ஆண்டுகள் காத்து கிடக்கின்ற காரணமாகவே பொன்லிங்கத்தினுள்ளே மறைத்து மறைபொருளாக்கி பொன்லிங்கத்தினுள்ளே பொன்னானவரையும் கண்டு மகிழ்ந்து பொன்லிங்கத்தினுள்ளே பொன்பெட்டகத்தினையும் பொன் ஏட்டினையும் பேணி பாதுகாத்து ஆதி ரகசியத்தினை ஆதி வழியே அருளி குருநாதரின் அருகுள் இல்லாவிட்டாலும் அவர் அருகுள்ளே குகைய குகை போல் ஓர் அமைப்பு ஏற்படுத்தி அவர் அருகிலே அத்தனை கோடி ஆண்டுகளும் வீற்றிருந்து பிள்ளைகளுக்குச் சிறப்பு செய்து ஜோதியும் ஒளியாக உருகொண்டு என்னை அடைந்து என்னுள் நீயாக உன்னுள் நானாக கூட்டை பிரித்து கூட்டை கரைத்து என்னுள் கரைந்து மானிடக்கூடு மட்டும் தனித்து தங்கம் என்பது பொற்கைலாயத்தை குறிப்பதாகும். தவசி என்பது பொட்டல் ஞானியின் தவ புதல்வனாகும். தம்பிரான் என்பது ஆதிப்பண்டாரத்தின் பிள்ளையாகும். வாக்கு பலிதமும் நினைத்த காரியங்கை கூடுவதற்கும் நாவில் நின்று கவி பாடுவதற்கும் வழி போட்டு கொடுத்து இருகின இதயத்திலே பயத்தினையுங்கருவறுத்து குதிக்கும் எரிமலையில் சிதறும் தீப்பிழம்பாய் தவ வலிமை பெருக்கி அலைகளும் ஆர்ப்பரித்து வந்த வேளையிலே அந்த விதிகூடத்தினறியது எந்த வகையில் கவிபாடிவாரை இரட்டை மகரிஷி மகானும் பண்டாரச் சட்டம் தோன்றிய காலத்தில் தோன்றியவரும் பொன்குருநாதர் கட்டளைப்படியும் ஆதிகுருநாதர் ஆனந்த உத்தரவு படியும் ரிஷிமகான்களுக்கும் ரிஷிமகான் பிள்ளைகளுக்கும் இருப்பு நீலை வழங்கி பொன்குருநாதர் கட்டளைப்படி ஆதிகுருநாதர் ஆணைக்கு இணங்க இரு கைலாயங்களும் உருவாக்கி இருப்பு நிலையில் பிள்ளைகளுக்கு சிறப்பு செய்து புரிகின்ற தன்மையும் சிந்திக்கின்ற நிலையும் அறிகின்ற பக்குவமும் அறியாமல் வெளிப்படுகின்ற வேளையிலே தெரியாமல் வீற்றிருந்து இப்படி பற்பல நிலைகளின் சுழற்சியில் சிக்கி வாழ்க்கையின் பயணத்தை தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்த காரணத்தினாலே பின்தொடர்கின்ற பிறவியின் தொடர்ச்சி தெரியாமல் வீற்றிருந்ததால் அவன் வாழ்க்கையின் முடிவில் அவனிலையும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்ற காரணத்தினாலேயே கைலாயங்களில் இருப்பு நிலை கொடுப்பதற்கு எம் அவதாரத்தினையும் எங்குருநாதரும் தோற்றுவித்து பிள்ளைகளுக்கும் அபெருஞ்சிறப்பு செய்து வாரோம்.
அதாவது இந்த புரட்டாசி குரு பூஜையில் வந்து கவி பாடி வந்தது வந்து ரெட்டை மகரிஷி மகானும் தங்கத்தவசி தம்பிரானும். ரெட்டை மகரிஷி மகான் வந்து இருப்பு நிலையுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லி வந்தாப்புல. தங்கத்தவசி தம்பிரான் வந்து மூலிகை அமைப்பு என்னது, மூலிகை அமைப்புனால எவ்வளவு சிறப்புகள் வந்து பிள்ளைகளுக்கு அடையப்படுறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க இந்த புரட்டாசி குரு பூஜையில். அதே மாதிரி புரட்டாசி குரு பூஜைக்கு குரு பூஜை ஏன் கொண்டாடுறோம், அந்த குரு பூஜைக்கு உண்டான சிறப்பு என்ன, மகத்துவம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன? புரட்டாசி குரு பூஜையை வந்து கொண்டாடுறதுக்கு மூல காரணமே என்னன்னா, பொன் உன்னதம் பொன் மூலமாக ஏடு கிடைக்கப்பெற்ற நல்ல நா பொன்னான நன்னாள். அதே நேரத்தில் திருமுடி, சடைமுடி, பொன்முடி இந்த மூணு அமைப்புமே ரிஷிமகான் பிள்ளைகளுக்கு வந்து குருநாதரால் வழங்கப்பட்ட பொன்னான நன்னாள்னால தான் இந்த குரு பூஜையை வந்து கொண்டாடுறாங்க. அதே நேரத்துல பொன் சபை கூடப்பட் பொன் சபை முதல்ல கூடின நாளுமே புரட்டாசி குரு பூஜை அன்னைக்கு தான். அதனால தான் இந்த புரட்டாசி குரு பூஜையை வந்து ரிஷி மகான்கள் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறாங்க? சத்குருநாதரின் அருளும் பொட்டல்ஞானி ரிஷி மகானின் பொன்திரு வருளும் தெய்வீகத்தின் மூத்த முக்தி நிலையும் முழுமையான தவ வலிமையை தவமிருந்து பெற்றது போல. சர்க்குருநாதரின் அருளும்னா அவங்களுடைய அருளோடையும் பொட்டல்ஞானி ரிஷிமகானுடைய பொன் திருவருளோடையும் தெய்வீகத்தோட மூத்த நிலை முக்தி நிலை தான் அப்படின்னுங்கிறத ஞாபகப்படுத்த நினைவுபடுத்துறாங்க. தவ முழுமையான தவ வலிமையை தவமிருந்து பெற்றது மாதிரி பிள்ளைகளுக்கு உயர்ந்த வரபிரம்ம நிலையில இருந்து ஆதி இடத்தை அறிமுகப்படுத்தி இந்த உயர்ந்த ஏடான பொன் உன்னதம் பொன் மூலமா ஏடுகள் கிடைக்கப்பட்ட பொன்னான நன்னாள்ங்கிறது முதல்ல சொல்றாரு. இந்த குரு பூஜையில தான் கிடைக்கப்பட்டதுன்னு. அதான் பொன் மூலமும் பொன் உன்னதம்ங்கிறது. பொன் மூலமம்ங்கிறது பொட்டலஞானி ரிஷி மகான் வச்சிருக்கக்கூடிய ஏடு. பொன் உன்னதம்ங்கிறது என்னன்னா ஒரு காவி உடை உடுத்து திருவோடு ஏந்தி வரக்கூடிய ஒரு பண்டாரத்துக்கு வந்து சாப்பாடு போட்டோம்னு சொன்னால் அதான் பொன் உன்னதம். அது பொன் உன்னதம். அந்த பொன் உன்னதத்துல பொன் சிறப்பு. அப்ப பொன் மூலமும் பொன் உன்னதமும் கிடைக்கப்பட்ட பொன்னான நான் தான் வந்து இந்த குரு பூஜையில இந்த இந்த ரெண்டு ஏடு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அதனாலதான் வந்து அந்த பொன் மூலமத்தின் பொன் உன்னதத்தின் சிறப்பு கிடைக்கணும் அப்படிங்கிற அப்படிங்கிறது தான் குகையை சுத்தி நம்ம கும்பிடும் போது நம்ம கேட்கணும் அப்படிங்கிறத நான் மேல போட்டிருக்கிறேன் நான் உங்களுக்கு குரூப்ல.
என்னை ஆட்கொண்டவரின் அருள் பெற்று, அருள் மூலமாக ஒளி பெற்று, ஒளி மூலமாக பிரபஞ்சத்தில் வாழ்கின்ற அனைத்து கோடி ரிஷி மகான்களின் இருப்பிடத்திற்கு சென்று சென்று அங்கே அவங்களுக்கு மூலிகை வழங்கி அரிய வகையான மூலிகைகளை உருவாக்கி அம்மூலிகைகள் மூலமாக எத்திசையிலும் சென்ற ரிஷி மகான்களை வரவழைக்கிறதுக்கும் வரவழைச்சு மாபெரும் பொன்னான சிறப்பு செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டியும் என்னுடைய அவதாரம் அப்படிங்கிறாங்க. அதான் என்னை ஆட்கொண்டவரின் அருள் பெற்றுன்னு சொன்னால் என்னை ஆட்கொண்டவர்னு சொல்றதுல தாத்தாவை சொல்றாங்க. அவங்களுடைய அருள் பெற்று, அருள் மூலமாக ஒளி பெற்று, ஒளி மூலமாக ஒளியின் வழியாக பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோடி ரிஷிமகான்களுடைய இருப்பிடத்துல மூலிகை மூலிகையை வழங்கி அம்மூலிகை மூலயமாக அரிய வகையான மூலிகையை வந்து குருமலையில உருவாக்கி, அது குருமலை தான் வந்து ஆதியில தோன்றின முதல் மலைன்னு சொல்றோம். ஆதியில தோன்றின முதல் மலை குருமலைன்னு எப்படி சொல்றோம்? அனைத்து கோடி ரிஷிமகான்கள் இருக்கக்கூடிய மலையும் குருமலைன்னு ஏன் சொல்றோம்னா, அந்த அரிய வகையான மூலிகையை வந்து குருமலையில தோற்றுவிக்க செஞ்சு அந்த மனத்தின் மூலயமா அத்தனை கோடி ரிஷிமான ஈர்த்து இங்க இங்க என்னுடைய இருப்பிடத்துல அமர செஞ்சிருக்கிறேன். குருநாதரையும் குருநாதருக்கும் இருப்பு கொடுத்து குருமலையில அமர செஞ்சிருக்கிறேன். அதான் வந்து அம்மூலிகை மூலமாக எத்திசையிலும் சென்ற ரிஷி மகான்களை வரவழைப்பதற்காகவும் வரவழைத்து மாபெரும் சிறப்பு செய்து அப்படின்னு அதுல சொல்றாங்க அந்த கவியில.
அதே மாதிரி என்ன சொல்றாங்க,
திரு திருமுடி சடைமுடி பொன்முடி ஆகிய மும்முடியினையும் மணிமுடி சூட்டி கவிபாடி வர்றேன் தங்கத்தவசி தம்பிரானும் இரட்டை மகரிஷி மகானும் அப்படிங்கிறாங்க. திருமுடி ஜடைமுடி பொன்முடிங்கிறது ஏடு எந்த ஸ்டேஜுக்கு போகுதுங்கிறத அந்த அமைப்பை விளக்கி சொல்றதுக்கு உண்டான ஒரு நிலை. திருமுடிங்கிறது தாத்தா தாத்தாவுக்கு உண்டான அமைப்பு, பொன்முடிங்கிறது பொட்டல்ஞானி ரிஷிமானுக்கு உண்டானது, ஜடைமுடிங்கிறது ஆதி சிவனாருக்கு உண்டானது. நம்மளுடைய ஏடு பரிகாரங்கள் முடிச்ச பிற்பாடு தெய்வீகத்துல எந்த ஸ்டேஜில் இருக்குது, யார்கிட்ட இருக்குது நம்மளுடைய ஏடு அப்படிங்கிறத விளக்குறதுக்கு தான் திருமுடி ஜடைமுடி பொன்முடின்னு சொல்றாங்க.
அப்ப அடுத்து என்ன சொல்றாரு, பொன்குருவும் ஆதிகுருவும் இணைந்து ஆனந்தப்பட்டு கொண்டிருக்கின்ற வேளையில் பொன்தேவ ரகசியத்தை இருவரும் வழங்கி அவ்வேடுகளை
பொன்லிங்கத்தின் உள்ளே பொன்லிங்கத்தின் உள்ளே மறைத்து மறைபொருளாக்கி பொன்லிங்கத்தின் உள்ளே பொன்னானவரையும் கண்டு மகிழ்ந்து பொன்லிங்கத்தின் உள்ளே தேவ ரகசியத்தினையும் பேணி பாதுகாத்து ஆதி ரகசியத்தினையும் ஆதி வழியே அருளி அப்படிங்கிறாரு. அதாவது ஆதி ரகசியத்தை ஆதி வழி அருளின்னா
பொன்குருவோ ஆதிகுருவோ ஆனந்தப்பட்டதுக்கு நாங்கள் தான் வந்து தேவ ரகசியத்தை வந்து குருநாதர் வந்து எனக்கு கொடுத்து தந்தருளாரு. அந்த தேவ ரகசியத்தை நான் வந்து பொன்லிங்கத்துக்குள்ள வச்சு பாதுகாத்து இத்தனை கோடி ஆண்டு காலம் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு.
ஜோதியும் ஒளியாக உருகொண்டு என்னை அடைந்து என்னுள் நீயாக உன்னுள் நானாக கூட்டை பிரித்து கூட்டை கரைத்து என்னுள் கரைந்து மானிடக்கூடு மட்டும் தனித்து. ஜோதியும் ஒளியாக உருகொண்டு என்னை அடைந்து அப்படின்னா ஜோதிங்கிறது தாத்தா, ஒளிங்கிறது ரிஷிமகான். இப்போ ஜோதியும் ஒளியாக உருகொண்டு என்னை அடைந்து அப்படின்னா தாத்தா இதுல ஒரு தேவரகசியம் சொல்றாங்க. தாத்தாவனுடைய முழு தவ வலிமையில பிறந்தவங்க தான் அத்தனை கோடி ரிஷிமகான் அப்படிங்கிற தேவரகசியத்துல சொல்றாங்க. அதான் ஜோதியும் ஒளியாக உருகொண்டு என்னை அடைந்து என்னுள் நீயாக உன்னுள் நானாக அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ பொன்குருவும் ஆதிகுருவும் புட்டஞானி ரிஷிமானும் தாத்தாவும் இரண்டு பேருடைய தவ வலிமை ஒன்று ஒன்று சேர்ந்த போதுதான் தெய்வீகத்தினுடைய சிறப்பான காட்சியே கிடைச்சது. அதான் வந்து என்னுள் நீயாக உன்னுள் நானாக, அவருடைய தவ வலிமை இவருடைய தவ வலிமை ஒன்று சேர்ந்து பின்னி பிணைஞ்சு இருக்க இருக்கிற சமயத்துலதான் அந்த தெய்வீகத்தினுடைய சிறப்பான காட்சி கிடைச்சது. அது மூலியமா தான் பல ஏடுகள் துவ துவங்குச்சு, பல நிலைகளுக்கு தெய்வீகம் பரவுச்சு. அப்படிப்பட்ட சிறப்பான காட்சி தான் வந்து அந்த அதில் சொல்றாரு என்னுள் நீயாக உன்னுள் நானாக அப்படின்னு. கூட்டை பிரித்து கூட்டை கரைத்து என்னுள் கரைந்து அப்படிங்கிறது என்னன்னா, கூட்டை பிரித்து கூட்டை, அதான் அது இரண்டு பேருடைய தெய்வீகமும் ஒன்றிணைஞ்ச நிலையத்தை வந்து அதுல விவரம் விவரமா சொல்றாரு.
அடுத்து என்ன சொல்றாரு, குருநாதரின் அருகில் இல்லாவிட்டாலும் தன்னுடைய குருநாதர் போல் ஒரு குகை அமைத்து அதில் வீற்றிருந்து
பொன்லிங்கத்தினையும் பாதுகாத்து வர்ற அப்படிங்கிறத சொல்றாரு.
அதுக்கு பிற்பாடு என்ன சொல்றாப்புல, தங்கம் என்பது பொற்கைலாயத்தை குறிப்பதாகும். தவசி என்பது பொட்டல்ஞானி ரிஷிமகான்களின் ரிஷிமானின் தவ பிள்ளையாகும். தம்பிரான் என்பது ஆதிப்பண்டாரத்தின் பிள்ளைங்கிற நிலையை குறிக்கிறதுனாலதான் தங்கத்தவசி தம்பிரான்ங்கிறதுக்கு உண்டான பேருக்கு உண்டான விளக்கத்தை விளக்கி சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு, நினை நினைத்த காரியம் கைகூடுவதற்கும் நாவில் நின்று கவி பாடுவதற்கும் வழி போட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிறத அடுத்து சொல்றாரு.
வாக்கு பொழிதலும் நினைத்த காரியம் கைகூடுவதற்கும் நாவில் நின்று கவி பாடுவதற்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு தங்கத்தவசி தம்பிரான் வந்து கவி முடிச்சிடுறாப்புல. தங்கத்தவசி தம்பிரான் வந்து கவி முடிச்ச உடனே அடுத்து கவி பாடி வர்றது யாருன்னா இரட்டை ரிஷிமகான் வந்து அடுத்து ஆரம்பிக்கிறார். இரட்டை மகரிஷி மகான். பண்டார சட்டம் தோன்றிய காலத்தில் தோன்றியவரும் பொன்குருவின் கட்டளைப்படியும் ஆதிகுருவின் ஆனந்த உத்தரவுபடியும் இருபெரு ரிஷிமகான்களின் தவ வலிமை பெற்று வருகின்ற ரிஷிமகான்களின் சிறப்பான இருப்பு நிலை வழங்கி, பண்டார சட்டம் தோன்றிய காலத்துல தோன்றியது நான் தோன்றின ரிஷிமகான்கள்ல அத்தனை கோடி ரிஷிமான் தோன்றும் போது நானும் தோன்றிய அவதாரத்துக்கு வந்தேன். புன்குருவுடைய கட்டளைப்படியும், புன்குருனா பொட்டல்ஞானி ரிஷிமானுடைய கட்டளைப்படியும் தாத்தாவனுடைய ஆனந்த உத்தரவுக்கு இணங்க இரு ரிஷிமகான் அவங்களுடைய முழு தவ வலிமையை ஒன்று சேர்த்து இருப்பு நிலை தவ தவ வலிமையை ஒன்று சேர்த்து இருப்பு நிலைங்கிற ஒரு நிலைக்கு என்னுடைய தவ வலிமையை உட்படுத்தி அத்தனை கோடி ரிஷிமகான்களுடைய பிள்ளைகளுக்கு ஆனந்த கைலாயங்களில் வீற்றிருந்து இருப்பு நிலை கொடுத்துட்டு வந்து வந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத முதல்ல சொல்லி ஆரம்பிக்கிறார் இரட்டை மகரிஷி மகான்.
பொன்குருவின் கட்டளையும் ஆதிகுருவின் ஆணையும் சிறப்பாகச் செய்து கைலாயங்கள் உருவாக்கி கைலாயங்கள் வந்து கைலாயங்களில் வீற்றிருந்து சிறப்பும் செய்து பூக்கைலாயம் என்ற பெயர் வழங்குகின்ற வேளையில் அத்தனை கோடி ரிஷிமகான்களுக்கும் ரிஷிமான் பிள்ளைகளுக்கும் இருப்பு நிலை வழங்கி
புரிகின்ற தன்மையும் சிந்திக்கின்ற நிலையும் அறிகின்ற பக்குவமும் இது மூணும் பிள்ளைகளுக்கு கொடுத்து சிறப்பு செய்கிறது இரட்டை மகரிஷி மகான் தான். புரிகின்ற தன்மை, சட்டம் புரிகின்ற தன்மை, சிந்திக்கின்ற நிலை, சட்டம் புரிஞ்ச பிற்பாடு பரிகாரம் சூட்டானது பிற்பாடு பரிகாரம் முடிச்சு அந்த பரிகாரத்தினுடைய பலன் பெற்று பலன் பெற்ற பிற்பாடு அந்த சிறப்பை சிறப்பு சிறப்பு அடையும் போது அதை அதை பத்தி சிந்திக்கின்ற நிலை, அதான் புரிகின்ற தன்மையும் சிந்திக்கின்ற நிலையும் அப்படிங்கிறாங்க. அறிகின்ற பக்குவமும் சிறப்பு அடைஞ்ச பிற்பாடு அந்த சிறப்பு எப்படி அடைஞ்சது, யாரால அடைஞ்சது அப்படிங்கிற அறிகின்ற பக்குவமும், அறியாமல் வீற்றிருக்கின்ற வேளையிலே புரியாமல் வீற்றிருந்தது போல இப்படி பற்பல நிலைகளின் சுழற்சியில் சிக்கி வாழ்க்கையின் பயணத்தை தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தாலும்
பற்பல நிலைகளின் சுழற்சியில் சிக்கி வாழ்க்கையின் பயணத்தை தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தாலும் பின் தொடர்கின்ற பிறவியின் தொடர்ச்சி தெரியாமல் இருப்பதால் அவன் வாழ்க்கையின் முடிவில்லா நிலையும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதாவது இதுல என்ன சொல்றாங்க, இப்படி புரிகின்ற தன்மை, சிந்திக்கின்ற நிலை, அறிகின்ற பக்குவம், இது மூணையும் ஒன்று சேர்த்து கொடுக்கிற நிலைக்கு பேர் தான் இருப்பு நிலை. புரிகின்ற தன்மை கொடுத்து அது பரிகாரம் முடிஞ்ச பிற்பாடு சிந்திக்கின்ற நிலை கொடுத்து, அது ப சிந்திச்ச பிற்பாடு அதுக்கு உண்டான அந்த பரிகாரம் பற்று சிறப்பும் பற்று அது அறியக்கூடிய பக்குவமும் கொடுத்து, அது இதுக்கெல்லாம் மூலா இதெல்லாம் சேர்ந்த ஒரே ப்ராசஸாக தான் என்ன சொல்றாங்க, இருப்பு நிலை கொடுக்கறது அப்படிங்கிறத சொல்றாங்க. ரெட்டை மக ரிஷி மகான் தான் வந்து இருப்பு கொடுத்தா தான் வந்து ஆனந்த கோயிலுக்குள்ளேயே முதல்ல வர முடியும். ஏன்னா ஒரே நாள்ல வந்து கணக்கெட்டு போற பிள்ளைய இருக்கு, தலைமுறைக்கும் உட்காந்து ஆனந்த கோயில்லையும் கைலாயத்துல உட்காந்து தொண்டு செய்யற பிள்ளைய இருக்கு. அப்ப அந்த ரிஷிமகான் வந்து ஜென்ஸுக்கு வந்து மறை பொருளா வந்து வேல் மாதிரி போடுவார், லேடிஸுக்கு வந்து சூலாயுத மாதிரி போடுவார். அப்படி அப்படி போட்டால் அதுதான் வந்து இருப்பு நிலை. அப்படி போட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து கோயிலுக்கு கோயிலுக்கு கோயிலோட நம்மளுடைய ஏடு அமைஞ்சிருக்கும். இந்த மாதிரி சுழற்சியில் சிக்கி வாழ்க்கையின் பயணத்தை தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தாலும் பின் தொடர்கின்ற பிறவி தொடர்ச்சி தெரியாமல் இருப்பதால் அப்படின்னு என்னன்னா, இருப்பு நிலை கைலாயங்கள்ல ரெஜிஸ்டர் பண்ணாம பல பிள்ளைங்களுடைய ஏடு, சட்டம் புரியாத பிள்ளைகளுடைய ஏடு வந்து பிறவிக்கு போயிட்டு இருக்குது. அதுதான் வந்து சொல்றாங்க. அப்ப வந்து அவனுடைய முடிவில்லாத நிலையும் தொடர்ந்து கொண்டே இருக்குது. ஆக வந்து இருப்பு நிலை பெறணும் தெய்வீகத்துல, பெற்றால்தான் பிறவாமைக்கு ஒரு வழி தேடலாக ஒரு ஒரு பேஸ் மட்டமா அமைகிறது வந்து இருப்பு நிலை தான் நீ தெய்வீகத்துல, அதை கொடுக்குற அமைப்பு தான் என்னுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லி வந்திருக்க பிள்ளைகளுக்கு வந்து சிறப்பு பண்ணி இருப்பு நிலையை கொடுத்து சிறப்பு பண்றேன்னு சொல்லி கவி முடிக்கிறார்.